அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெட்ட வெட்ட முளைக்கும் முள் செடியை போல புது புது பிரச்சனைகள் உங்களை தாக்கும். தளராத தன்னம்பிக்கையோடு அவற்றையெல்லாம் தாண்டி வருவீங்க. வியாபாரத்தில் வெற்றி கொடு நாட்டுவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் சகல விதமான நன்மைகளை கொண்டு வரும். சிலர் திடீரென வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு தேவையான உதவிகள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தக்க சமயத்துல சகோதரியின் ஆதரவு உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். சிறு வியாபாரிகள் கூட நல்ல ஒரு லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தாய் மாமன் வகையில பிரச்சனை வந்தாலும் தக்க உதவியுடன் நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு எதிர்பார்த்த திருப்பங்கள் வரும். செவ்வாய் 1, 2ஆம் வீடுகளில் இருப்பதால வரவுக்கு மேல் செலவு வந்தாலும் அதனை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு உண்டு. கடன் வாங்குவீங்க, ஆனால் வீட்டுக்கு தேவையாக பயன்படுத்துவீங்க. நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக வேலை பார்க்க வேண்டும். சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. நகைகள் பணங்கள் போன்றவற்றை வீட்டிற்கு வைத்துவிட்டு வெளியூர் பயணம் செய்யாதீங்க. திருட்டு போகக்கூடிய நிலை உருவாகலாம். பணத்தை இழந்த பிறகு பரிதவிப்பதால் அவ்வப்போது ஒன்றும் இல்லை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிகவும் பயனுள்ள நாட்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து தனவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதால் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குரு 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் எடுத்த காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் உருவாகும். வெற்றிகரமாக தாண்டுங்கள். சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. இரும்பு செங்கல் நிலம் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் அமோக லாபம் பெறுவீங்க. ராகு ராசியில் அமர்ந்திருக்கிறார. பிள்ளைகளின் நலனுக்காக கடுமையாக பாடுபடுவீங்க. கேது 7ஆம் இடத்துல இருப்பதால் மனைவியை புரிந்து கொள்ளாமல் நடப்பதால் மன நிம்மதியை நீங்கள் இழப்பீங்க. எனவே நீங்கள் கவனமாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி போராடக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. உற்சாகமான நாள். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரும். உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களின் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. வீரபத்திர சுவாமியை வழிபடுவது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான நாட்களாக இருக்குது. தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடியதாக இருக்குது. நீங்கள் தொழிலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அடுத்தவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்காமல் உங்களுடைய பாதையில் சென்றீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் தினமும் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த காரியத்தையும் முன்னின்று செய்ய ஆசைப்படும் வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். நிதானமாக முடிவெடுத்தாலும் முடிவில் மாற மாட்டீங்க. இந்த மாதம் உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மிகப்பெரிய இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடியதாக இருக்குது. புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உதவிகள் கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அதை தொடர்ந்து செய்து முடிக்க வேண்டும். நீண்ட தூரம் பயணங்களால் லாபம் உண்டாகும். மனதில் தைரியம் பிறக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் வாக்கு வன்மையால் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக இருக்கு. எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் கூடும். சரக்குகள் வாங்கி போவது கவனித்து வாங்குவது உங்களுக்கு பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களை அனுசரித்து செல்வது காரியங்களில் வெற்றிக்கு உதவும். கலைத்துறையில் இருப்பவர்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. எந்த நிலையிலும் நீங்கள் மனம் தளராத விடாமுயற்சியோடு காரியங்களை செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்களை வாங்குவீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டும். சொத்து வியாபாரங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது வியாபார வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்குது. தொழில் தொடர்பான விஷயங்களில் சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து செல்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நிய நபர்களில் தலையிட்ட தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மன அமைதியை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த நிலையிலும் மனம் தளராது காரியங்களை செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லது. வாக்குறுதிகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் யாருக்கும் உத்தரவாதம் தராமல் இருப்பதும் கல்வியை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக மீன
ராசிக்காரர்களின் சிறப்பான குணங்கள் என்னவென்றால் எந்த செயலுக்கும் அதிக கடினம் சென்று சொல்லி அவர்களிடம் கிடையாது. செயல்களை செய்வதில் எப்பொழுதும் வித்தியாசமானவர்களாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் இருப்பவர்கள். தனக்கு என்று அனைத்திலும் எடுத்து வைப்பவர்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும். எப்பொழுதும் அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி நிலை அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் இயற்கையை விரும்பக்கூடியவர்கள். இவர்களை யார் நேசிக்கிறார்களோ இவர்கள் அவர்கள் நேசிப்பது நல்லது. நற்குணங்கள் கொண்டவர்கள். இவர்கள் ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது கிடையாது. எந்த ராசிக்காரர்கள் யோசித்து எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பதில் சிறந்தவர்கள். மேசம், கடகம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரர்கள் இவர்கள் நண்பராக இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்களும் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இனிமையானதாக இருக்கும். இவர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுடன் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரை நல்ல மகப்பக்குவத்தையும் கொண்டிருப்பவர்கள். இந்த ராசிக்காரர்கள் யாரை நண்பனாக கொள்கிறார்களோ அவர்கள் மிகவும் பாக்கியசாலி. இவர்களின் நல்ல குணங்கள் மிகுந்தவை. அனைத்து ராசிக்கான சந்திர திசை கொடுக்கும் பலன்கள் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையன்று தங்கத்தில் அல்லது செம்பில் மோதிரம் ஆகிய 3 அல்லது 4 ரத்தின கற்கள் பதித்து கடவுளை வேண்டி இவர்கள் ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். இவர்களுக்கு கோமாதா மற்றும் புஷ்பராகம் போன்ற கற்கள் மிகவும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.